பாராட்டும்படி அடிக்கிறதே.
என்ன பண்ணுவேன்? ஐயா ஐயோ, இந்த பொண்ணு பணமாற மாரி ரவுடியா சுத்தி கிடக்கு. படுக்கு போட்டானே பாவி, படுக்கு போட்டானே, பாவாடெல்லாம் அவுத்துட்டு இருக்கிறானே.
இறந்திருக்கின்ற பெண் யார்?
என்னுடைய தங்கை மன்னா, என்னுடைய தங்கை. உங்களுடைய ஆட்சியில கொலை கொள்ளை கற்பழிப்பெல்லாம் நடக்கிறது மன்னா.
சைலன்ஸ் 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 சீப்பா வா வா. வைக்க வைக்க.
இதுவரை என் ஆட்சியிலே கொலை களவு கற்பழிக்கவில்லை. எந்த கொடியவன் தான் இந்த தீயை சேலத்துகிறான்?
யார் செய்தாலும் தண்டனை ஒன்றுதானே.
அவன் யாராயிருந்தாலும் சரி, தண்டனை ஒன்றை மாற்றம் இருக்கிறது.
இப்பேற்பட்ட கொடிய செயலை செய்தது யார் தெரியுமா? முப்படை தளபதி அந்த ஆளவந்தான் தான் மன்னா.
ஆள வந்தானோ இப்ப பெற்ற இழிவான சேலை செய்தான். அவன் எங்க இருக்கிறான்?
மன்னா, அந்த மரத்தில் நீராடலாம் என்று சென்றேன்.
இவன் அந்த புத்தலா இருப்பான் எப்ப பார்த்தாலும். போடா, உன்னை பார்த்தா எனக்கு பிடிக்கலடா. டேய் போடா.
மன்னா,
இந்த பெண்ணை பார்த்திருக்கிறாயா?
என்ன
இறந்திருக்கின்ற பிணத்தை பார்த்திருக்கிறாய்?
பிணமா?
என்னடா அலற?
இதுவரை இந்த பிணத்தை நான் பார்க்கவே இல்லை.
டேய், நீ நானும் ஒத்தாடி பார்க்கல. ஏமாத்துறாமா, கோண வாயை காட்டுறான் ஆயா.
அண்ணா, இப்போது நினைவுக்கு வருகிறது மன்னா.
இப்பதான் போத தெரியுது அவருக்கு.
ஒரு நேரத்தில் நகர்வலத்தை முடித்துவிட்டு நதிக்கரை ஓரமாக சென்று கொண்டிருந்தேன். அப்போது இந்த பெண் மரத்தடியில் தனிமையில் நின்று கொண்டிருக்கிறார்.
தனியா வந்தா
அப்படித்தான் அருகாமையில் சென்றேன்.
அப்புறம்
பெண்ணே, எதற்காக தனிமையில் இருக்கிறாய் என்று நான் கேட்டேன்.
நீ கேட்ட என்ன சொன்ன?
அதற்கு அவள் உரைத்த பதில் என்ன தெரியுமா? நான் விபச்சாரம்.
ஐயோ ஐயா ஐயா ஐயா
நாடகம் ஆடுறதா இது என்ன? இது என்ன?
இது என்ன விளையாட்டு சமாச்சாரமா? இது எந்த நேரம் என்ன என்ன இது?
குத்து குத்து.
என்னப்பா?
ஐயா, அந்த பொண்ணு உபச்சாரமா? ஐயோ, நம்ம நாட்டுல உபச்சாரம்.
என்ன பண்ணிக்கிற
ஐயா, அதையா நானும் சொல்லிக்கிறேன் ஒரு நேரமா. ஏதோ ஒண்ணு விடு. எழுகிறீப்பா.
நீ? என்ன பண்ணிக்கிற?
இருக்கிறீப்பா.
மன்னா, விபச்சாரம் என்று உரைத்தார். அபச்சாரம் அபச்சாரம் என்று சிந்தித்து செயல்பட்டேன். எங்கு சென்றால் நீதி கிடைக்கும் என்று கோவிந்திடத்தில் உரைத்தேன்.
யாரப்பா என்ன மாட்டி விட்டாம்பா. ஐயா உண்மையிலே அவர் சொல்ற மாதிரி இந்த பொண்ணு அந்த தொழிலாம் செய்யுதுங்க. என்னைய சவுதம்ல ஒரு நாள் கூப்பிட்டா, என்னால் முடியாது, நான் வர முடியாது, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டேன்.
யாரும் தெரியாதுன்னு சொன்னேப்பா.
தம்முன்னு இருப்பா. அப்படி பேசினா தான் அங்கே இங்கே ஆளுக்கு ஒரு குவாட்டர் வாங்க முடியும்.
அண்ணா, என்னுடைய தங்கை விபச்சாரம் செய்யலாம்.
இல்லைன்னா ஒன்றும் கிடைக்காது.
இந்த ஏழைக்கு நீதி வேண்டும் அண்ணா, நீதி வேண்டும்.
மன்னா, கதிரவன் கத்துகிறான், கதறுகிறான், அழுகிறான், துடிக்கிறான், கண் கலங்குகிறான். எனக்கும் அவனுக்கும் என்ன பகை என்றே தெரியவில்லை. நாங்கள் இருவரும் நகையும் சதையும் போல் தான் இருவரும் சிறந்த முறையில் அரசாட்சி செய்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நான் தான் கொலை செய்தேன் என்றால் என்ன சாட்சி இருக்கிறது மன்னா?
அவனே மாட்ட போறான், அவனே
சாட்சி இல்லாமல் சபைக்கு வருவேனா? இதை பாருங்கள் அண்ணா, அவருடைய கட்டாரி பாருங்கள்.
ஐயோ
மாட்டாண்டா, ஆள வந்தா போடுறா தூக்கலாம் உங்க அக்காலா. ஓய் ஐயா குலோஸ்
வந்தான் ஆள வந்தான் என்று பொறிக்க கொடுத்த கத்தாரி உன்னோடு தானே?
அஞ்சல்ல.
கட்டாரி என்னுடையதான், நான் கொலை செய்யவில்லை மன்னா.
என்னடா ரஜினி படையப்பால சொன்ன மாதிரி இருக்குது. மாப்பிள்ளை இவர் தான், ஆனா போட்டுங்கிற ட்ரெஸ் மட்டும் எந்த தான் சொல்ற மாதிரி இருக்குது.
கோவிந்து, என்னுடைய வார்த்தையில் உனக்கு சந்தேகம் உண்டு.
சந்தேகலா கம்பம்.
சந்தேகம் என்பது ஒரு தொற்று வியாதி. ஒரு குடும்பத்தில் ஒரு சந்தேகம் வந்துவிட்டால் அந்த குடும்பமே குட்டிச்சோறு.
ஆமா ஆமா
நமது அரண்மனையில் வந்திருப்பது கன்ஃபார்ம்.
ஆமா விலகுடா விலகுடா.
அந்த கன்ஃபார்மை நான் நிரூபித்தேன். ஒரு நேரத்தில் முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் வருகிறான்.
ஆமா
நீ எல்லாம் ஒரு முப்படை தளபதியா என்று கேட்டீர்கள், நினைவிருக்கிறதா?
கேட்டாரு கேட்டாரு.
உண்மை. அப்போது நான் என்ன உரைத்தேன்? மன்னா, இப்போதே கட்டளையிட்டால் போதும், முல்லை நாடு சென்று மோகன்ராஜ் சிரசை உன் பாதத்தில் படிவைப்போம் என்று உரைத்தேன், நினைவிருக்கிறதா? அப்போது எனக்கு கட்டளையிட்டீர்கள். முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு போருக்கு சென்றேன். அப்போது போரில் என்னுடைய படை குதிரைப்படையில் சவாரி செய்வது என் கட்டாரி கை தவறி விழுந்துவிட்டது.
ஐயோ
போரிலே கட்டாரி காணவில்லை என்று அங்கும் இங்கும் தேடினேன். கடைசியாக கோயந்திருக்கிறேன்.
ஆடாப்பா மறுபடியும் என்ன மாட்டி விட்டானே. ஐயா உண்மையிலே அவன் சொல்ற மாதிரி இந்த கொலை எப்படி நடந்திருக்கு எனக்கு இப்பதான் தெரியுது. அந்த வையா எவனோ போயிருப்பான், கத்தி எடுத்து போயிருப்பான், கத்தி நல்லா இருக்குங்க. அவனை இவன் கூட்டிருப்பான், அவனை ஆசையில போயிட்டு இருப்பான், இவன் துட்டு காட்டிருப்பான், அவன் இல்லைன்னு சொல்லிருப்பான், இவன் ஓவரா பேசிருப்பான். கத்தி சும்மா சொல்லிட்டு போட்டுக்கிறான். பாரு என் தலைமையில போய் வந்துப்பா.
நான் ஒரு அப்பாவி மன்னா. மன்னா, பின்னறிய மன்னறிய இந்த கொலைக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை மன்னா. நான் ஒரு அப்பாவி மன்னா.
கதிரவா, இருதலை கொள்ளையாக தவிக்கிறேன். இருபுறம் நெருப்பு இருக்கிறது, நடுவே சிற்றெரும்பை போல் துடிக்கிறேன்.
ஆமண்ணா,
ஒரு முறையில இருவாளாக இருக்கிறேன். அவனோ முப்படை தளபதி ஆள வந்தான், நீயோ என் கோட்டை காவல்.
என்னுடைய தங்கை அவர் தான் அண்ணா கொலை செய்தார்.
சத்தியமாக நான் கொலை செய்யவில்லை மன்னா.
ஐயோ
தங்கா, இந்த அண்ணனை விட்டு போவதற்கு உனக்கு எப்படி மனம்
இந்த பவி சொந்த அண்ணன் கூட இப்படி அழுவ மாட்டான்டா. அவன் மூஞ்செல்லாம் கறியாக்குறானப்பா.
தங்கா, இது அண்ணன்.
டேய் மன்னர் பாத்துங்கிறாரு, ஓவரா நடிக்காத, நீ மாட்டிங்கடா பாவி.
தங்கா, சரி மன்னா, தங்கா, அண்ணா அண்ணா என்று ஓடி வருவாயே, இந்த அண்ணனை விட்டு போய்விட்டாயா?
கட்டுறதுக்காடா கொஞ்சம் ஆயா பாராயா, ஓவரா நடிக்கிறான், ஓவரா பண்றான் சின்ன பையன்.
அண்ணா, நீதிக்காக வாழ வேண்டிய
ஐயோ பால் ஊட்டி வளர்த்த கிளி, பழம் கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த செல்ல கிளி, நாளை வரும் கச்சேரி செல்லம்மா, இது செல்லம்மா.
மன்னா, நீதிக்காக வாழ வேண்டிய மன்னா, என் தங்கை எவனோ ஒருவன் கொலை செய்திருக்கிறான்.
சாம்பார் சரியான ஒண்ணும் பண்ண முடியாது மன்னர்.
தக்க நீதி நீங்கள் நான் வழங்க வேண்டும் ஐயா.
கரெக்டா புடிச்சுட்டான் பாத்து உசாரு.
ஐயா பத்திரம்.
ஓவராடா மூஞ்சி போய் மேய்ச்சிட்டு போறேன்.
எனக்கு நீதி வேண்டும் அண்ணா.
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிர் கிளம்பி இறந்த உன் தங்கை எழுந்து வரப்போவதில்லை.
தள்ளுபடி
இதற்கு சரியான சாட்சிகள் இல்லை.
சாட்சி இல்லையா?
என்னால் இதற்கு நீதி வழங்க முடியாது என்று சொன்னார். இந்த கொலை எவன் செய்தாலும் சரி, இன்னும் ஒரு வார காலத்தில் கண்டுபிடித்து கொண்டு வந்து சேர்ப்பது உங்கள் இருவர் கடமை.
மூஞ்சி போட்டாலே
அன்று உன் தங்கையை தொட்டதற்காக முப்படை தளபதி என்று மாறாமல் மார் மீது எட்டு உதைத்தார்.
ம்
உன் தங்கையை கொலை செய்தவனே நான்.
டேய், நீ எதுவும் பண்ணாதடா, அவனே ஆச்சு பண்ணாத.
என்னை தொட்டு அவனை நீ கேட்ட
பத்தியா, அவனே ஆச்சுவான், நீ எதுவும் பண்ணாத.
பாம்புக்கு பல்லில் சேலுக்கு கொடுக்கிற இந்த ஆளவனாருக்கு ஒன்றாமல். இவளை பார்த்து கண் கலங்கி கண்ணீர் வடிக்க வேண்டும். உன்னால் என்னடா செய்ய முடியும்?
ஏழைக்கு நீதியா கிடையாது.
ஏழைக்கெல்லாம் நீதி கிடைக்காதுப்பா. ஏழைக்கு எனக்கு நீதி கிடைச்சிருக்கு.
இது நடந்தா
ஏழை ஏழை தம்பா, ஏழை ஏழை தான். இது போல நந்தா கேஸ்லாம் கொடுக்காது.
ஏன்?
அந்த கேஸ் உன் பக்கம் திரும்பிடும்பா.
எதுக்காக?
ஏன்னா அவன் பணக்காரன் பணத்துல அடிப்பான்பா, பணத்துல அடிப்பான்.
பணம் இருந்தா எதை வேணாலும் செய்யலாம்.
நீ கூட கற்பாய்க்கிறான்டா, பணம் தான், நீ கூட கற்பாய்க்கிறான். அது போல உலகமாடா இது, அது போல உலகமாடா. இந்த பந்துக்கு தான் நான் இவ்வளோ பாடு, இந்த பந்துக்கு தான் நான் வீந்து வீந்து நடிச்சிட்டு போறேன், பந்தில அடிச்சிட்டு போறேன். இந்த பந்துக்கு தான் நான் மன்னர் என்னத்துக்கு நின்னுன்னு தெரியாது நின்றுட்டு போறேன். இந்த பந்துக்கு தான் நான் அண்ணா ஒருத்தர் எதுக்கு நிற்கிறேன்னே தெரியாது நின்றுட்டு போறாரு. இந்த பந்துக்கு தான் நான் ஆரம்பத்துல ரெண்டு பேரும் இங்கேயே உட்காந்து கிடக்குறேன். இந்த பந்துக்கு தான் நான் நீ கூட வாய் மூடி சிரிச்சிங்க கிடக்குறேன். இந்த பந்துக்கு தான் நான் இவ்வளோ நடந்தாலும் மலாதாச்சி பந்துங்க கிடக்குது. இந்த பந்துக்கு தான் நான் கூட முக்கி முக்கி பேசிங்க கிடக்குறேன். ஆனா இவங்க ஒண்ணு தானா பந்தை குத்து சிரிச்சின்னு பாத்துங்கிறாங்க. இதுதான்டா உலகம். சரி பரவாயில்ல, உங்க மாது பார்த்தாயிட்டோம். தூக்குடா.
அம்மா,
என்னடா ஏன்டா அழுவுற?
தங்கச்சியோட நிலைமை பாருங்களப்பா.
என்னடா ஆச்சு? ஐயோ! அம்மா!
மகளே, அம்மா மலர்கொடி எழுந்திருமா, அம்மா வந்திருக்கிறீ, எழுந்திருமா. ராஜா, உன்னை யாரு என்னடி பண்ணாங்க? அம்மா நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அம்மான்னு சொல்லிட்டு போனியே, இப்படி பிணமா கிடக்குறியா ராஜா? உன்னை எந்த பாவினி இப்படி செஞ்சா? அம்மா ராஜா, நம்ம யாருக்கு என்னடி பாவம் செஞ்சோம்? நமக்கு ஏண்டி இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படணும்? மகளே, உன் தந்தை இறந்த பிறகு இந்த பாவி நான் உன்னை எப்படி எல்லாம் நான் கஷ்டப்பட்டு காப்பாத்தினேன். உன்னை நான் இந்த நிலைமையா பார்க்க வேண்டும் மகளே. அம்மா, உனக்கு ஒரு திருமணத்தை செய்து நான் கண்குளிரும் பார்க்க வேண்டும் என்று இந்த பாவி மனசுக்குள்ள மனக்கோட்டை கட்டினேனே, என் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாக மாற்றி விட்டாயே. அம்மா ராஜா, ஒரு பெண்ணை எதற்காக பெற்றெடுக்கிறாங்க தெரியுமா? மகளே, எத்தனை பிள்ளைகள் பிறந்தாலும் தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னா எந்த பிள்ளையும் பக்கத்துல உக்காந்து அழ மாட்டாங்கம்மா. ஒரே ஒரு பெண்ணை பெற்றெடுத்தா தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னு செய்தியை கேட்ட உடனே அவ எந்த மொழியில இருந்தாலும், அவ எந்த வேலையில இருந்தாலும், அம்மா என்னை பெத்த தாயே, என்னை விட்டு போய் விட்டாயா அம்மா, என்னை விட்டு போய் விட்டாயா அம்மா, அம்மா அம்மானு மார் மீது அடித்து வந்து அந்த பிணத்தின் பக்கத்துல அழும்போதுதான் அங்கு கூடி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அழுவார்களா மகளே. அம்மா, என்ன அனாதை பணமாக்கிட்டியே, என்ன அனாதை பணமாக்கிட்டியே ராஜா. அம்மா, உன்னை எடுத்து அடைக்கலம் செய்யக்கூட நான் விதி இல்லாதவளா நிக்கிறேனே, உன்னை எடுத்து தகனம் செய்யக்கூட நான் கதி இல்லாதவளா நிக்கிறேன் அம்மா. அம்மா, இந்த பாவி நிலைமையை பாருங்க தாயே, இந்த பாவி வாழ்க்கைய பாருங்கம்மா. என் மகளை எடுத்து அடைக்கலம் செய்ய உங்ககிட்ட நான் மடியேந்தி பிச்சை கேட்கிறேம்மா. இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க தாயே, இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்கம்மா. 300 நாள் சுமந்து உன்னடா மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து உன்னை நாம் பக்குவமா ஈன்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நான் உறங்க ஏன கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா, ஓ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி அம்மா மகளே. களை வெட்டு நெல்லறுக்க கால் கடுக்க நீ நடப்ப நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
காலை வெட்ட நெல்லறுக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
மாத்தி கட்ட இல்லாம பிடியேனு நீ இருப்ப, செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலினா கண்ணீர நீ வடிப்ப, ஒரு பொட்ட சாமி கும்பிட்டு திருநீர நீ முடிப்ப. என்ன தேய்ச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, சாயங்காலம் வீடு வந்தா பாரி கட்டி முடிப்ப. முத்தமிழ நான் படிக்க உடானி தேஞ்சியம்மா, நான் படிக்க ஓடாணி தெரிஞ்சி அம்மாவும் ஒத்த கல்லு மூக்குத்தியதான் அடகு வச்சி அம்மா. பெத்தவள நீதான் என் கோயிலம்மா, பெத்தவள நீதான் என் கோயிலம்மா. தியாகத்துக்கு தெய்வந்தான் நிகராகுமா?
நிகராகுமா
தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி.
தொப்புள் கொடி சொந்தம்
அம்மா. காலத்துக்கும் வறுமையிலே கலங்கி நான் நின்னழுதா கரை சேர வேணும்னு கடவுளை நீ தொழுத.
காலத்துக்கு வறுமையிலே கலங்கி நான் நின்னது தான் கரை சேர வேண்டும் என்று கடவுளை நீ தொழுத.
ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்ச, ஆலமரமா வளர ஆணி வேற நீ நினைச்ச. சுமதாங்கி கல்ல போல என் சுமைய தாங்கிக்கிட்ட, சோதனைய வேதனைய சுமந்தினி சோகப்பட்ட. காலத்துக்கு கப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட, காலத்துக்கு கப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட. கண்ணு பொத்து காது போத்து எனக்காக துன்பப்பட்ட. வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி தீரும் அம்மா, நாம் பெத்த கடை உனக்குத்தான் எப்படி தீரும் அம்மா. வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி தீரும் அம்மா, நான் பெத்த கடை உனக்குத்தான் எப்படி தீரும் அம்மா. பாசத்தை பட்டியல் போடணுமா அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. 300 நாள் சுமந்து உன்னை மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து உன்னை பக்குவமாய் இன்றெடுத்து மாறிலையும் தோலுலையும் நான் உறங்க ஏன கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதான் என் பூமி.